Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். GST reforms சமீபத்துல நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய அரசாங்கம் ரெண்டு டாக்ஸ் லாவை முற்றிலுமாக அபாலிஷ் பண்ணி nil tax rate five percent மற்றும் எயிட்டீன் பர்சன்ட் இது மட்டும்தான் நமக்கு இப்போ இந்த நாட்டில் gst இன்னும் ஒரு சில நாட்கள்ல அமலுக்கு வந்துவிடும். இந்த நிலையில நம்ம கூட பாஜகவை சேர்ந்த சுந்தரராமன் அவர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம், welcome to show. Sir, உங்களோட ஒரு ட்வீட் ஒன்று பார்க்க முடிஞ்சது, ரொம்பவே ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு ட்வீட்டாக இருந்துச்சு. உங்களுடைய அனாலிசிஸ் அதுல போட்டிருந்தீங்க. வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவர்கள் ஒரு குடும்பம், அவங்க gst reform மூலமாக forty eight thousand rupees save பண்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. அது டீட்டெயில்ஸ்
கரெக்டா. அதாவது அந்த twelve lakh seventy five thousand அப்படின்றத வந்து நான் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து நம்ம honourable finance minister excellent announcement already direct tax செக்மெண்ட்ல கொடுத்துருந்தாங்க. அதாவது தனிநபர் ஒருத்தர் வந்து ஆண்டிற்கு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறவங்களுக்கு நேரடி வருமான வரி டிரெக்ட் டாக்ஸ் கிடையாது, ஜீரோ அப்படின்றது இருந்தது ஆல்ரெடி. ஸோ அதுக்காக அது மாதிரியான ஒரு அந்த மந்த்லி வந்து ஆண்டிற்கு twelve lakh seventy five thousand which is ரஃப்லி பார்த்தீங்க அப்படின்னா one to one point ten lakhs per annum, one to one lakh ten thousand சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களுக்கு வந்து இந்த gst இப்போ REFORMS கொடுத்துருக்காங்க இல்லையா, இது மூலமாக எது மாதிரியான சேவிங்ஸ் இருக்கும் அப்படின்றது ஒரு ஸ்மால் கேஸ் ஸ்டடி தான் அது. இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஒரு லட்ச ரூபா அப்ராக்சிமேட்லாம் சம்பாதிக்கிறவங்க வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் இஎம்ஐக்காக செலவு பண்ணுவாங்க. அவங்க ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், ஒரு கார் வாங்கியிருக்கலாம், ஒரு டூ வீலர் இருக்கும், ஏதாவது டியூரபிள் ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கலாம், அதோட இஎம்ஐ இருக்கலாம். ஸோ அதனால வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதுக்கு போயிடும். ஸோ இந்த டுவெல் லேக்ஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி சிக்ஸ் லேக்ஸ் ஆறு லட்சம் வந்து இஎம்ஐக்கு கட்டிடுவாங்க. ஸோ என்னுடைய ஃபேமிலிக்காக நான் செலவு பண்றதுன்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் இருக்கும். இதுதான் என்னுடைய கேஸ் ஸ்டடியோட அசம்ஷன். இந்த ஆறு லட்சத்தை நான் என்னோட ஃபேமிலிக்காக நான் எப்படிலாம் ஸ்ட்ரெஸ் பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில பல் டூத் பேஸ்ட்லேருந்து டாய்லெட்ரி ஐட்டம், சோப்பு, அதுக்கப்புறம் என்னுடைய provisions, groceries, travel, education for the students, health, health care and health insurance, இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்குறச்சு அப்ராக்சிமேட்லி ஒரு ரீசனபிள் நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஒரு அலோகேஷன், டெய்லி எசென்ஷியல்ஸ்க்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா, ஹெல்த் கேருக்கு, எஜுகேஷனுக்கு, ட்ராவலுக்கு அப்படின்ற மாதிரி இந்த பாக்கி உள்ள ஆறு லட்சம் இஎம்ஐ போக இருக்கு இல்லையா, அதை அலோகேட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு அலோகேஷனுக்கும் ஆவரேஜா முன்னாடி எவ்வளோ gst பே பண்ணாங்க, இப்போ ஆஃப்டர் ரிடக்ஷன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெய்லி எசென்ஷியல்ஸ் நான் சொல்லக்கூடிய இந்த tooth paste, soap items, groceries, sometimes even readymade food items, இதெல்லாம் பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்தது இப்போ ஐந்து சதவீதமாக கம்மியாயிருக்கு. ஸ்ட்ரெயிட்டவே ஒரு ஆவரேஜா ரெண்டு லட்ச ரூபா மாசம் பதி பத்து பதினஞ்சாயிரம் ரூபா ப்ரொவிஷன்ஸ் அண்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு ஈஸியாக செலவு பண்ணுவாங்க ஒரு ஃபேமிலி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் அதுலேயே சேவ் ஆகுது, six fourteen but fourteen thousand. இது மாதிரி ஹெல்த் கேர், எஜுகேஷன், டிராவல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது தான் ஆவரேஜா ஒரு நபருக்கு ஒரு நபர் பன்னெண்டு லட்சம் ரூபாய், இப்போ ஃபேமிலியில ரெண்டு பேர் வேலை செஞ்சாங்கன்னா டபுள் the benefit. ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட forty five thousand to fifty thousand on an average வந்து சேவ் ஆகுது, depending upon their spending pattern அப்படின்றது நம்ம வந்து ஒரு கேஸ் ஸ்டடியில கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஃபேமிலியில ரெண்டு பேர் ஒர்க் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ninety thousand to one lakh rupees வரைக்கும் சேவிங்ஸ் இருக்கு அப்படின்றது நம்ம குறிப்பிட்டதும் இந்த gst.
என்னதான் gst reform என்று கொண்டு வந்தாலுமே எதிர்கட்சிகள் அதுலயும் ஒரு குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக நிறைய குற்றச்சாட்டுகளை கொண்டு வச்சிருக்காங்க. அதுல முதல் குற்றச்சாட்டு, இதுக்கு முன்னாடி இருபத்தெட்டு சதவீதம் தான் இருந்துச்சு, இப்ப பாருங்க ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்லாப் ஒன்று போட்டு மக்களை வந்து கஷ்டப்படுத்துறாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்காங்க சார்.
இல்ல இல்ல இது தப்பான அபிப்பிராயம். gst வந்த காலத்திலேருந்தே கிரண் நாற்பது சதவீதம்ன்றது இருக்கு. இது வந்து புதுசா வந்தது கிடையாது. அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ரெஃபர்மேஷன் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் பார்க்கணும். அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கூட்ஸ் ஐட்டம்ஸ் ஒரு எடுத்துக்காட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அரிசி, பருப்பு, எல்லாமே, ஃபுட் மசாலா, எலக்ட்ரானிக்ஸ், ஃபோன், அது மாதிரி இந்தியாவில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட் லிஸ்ட் மேலேயே இருக்கும் ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து சில கூட்ஸ் வந்து ஜீரோ பர்சன்ட், உங்களுக்கு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அரிசிக்கெல்லாம் கிடையாது, gst ஜீரோ பர்சன்ட்ல இருக்கு. அது அப்படியே கண்டினியூ ஆகுது, அதுக்கு எந்த சேஞ்சும் கிடையாது. சில கூட்ஸ் வந்து அஞ்சு சதவீதத்துல இருந்தது, சில கூட்ஸ் பன்னெண்டு சதவீதத்துல இருந்தது, சில கூட்ஸ் பதினெட்டு இருபத்தெட்டுல இருந்தது. அதை தவிர்த்து சின் கூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், பான் மசாலா டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி லக்ஸூரி ஐட்டம்ஸும் இருந்தது. அதெல்லாம் வந்து நாற்பது சதவீதத்துல ஆல்ரெடி இருந்தது. ஸோ எப்பயுமே ஒரு இந்த ரிஃபர்மேஷன்ல பாத்தீங்கன்னா இந்த zero percent and forty percent தொடவே இல்லை. நடுவுல இருக்கிற நாலு சதவீதம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் இன்னைக்கு அனலைஸ் பண்ணியிருக்காங்க, ரிஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்காங்க. பன்னெண்டு சதவீதத்துல இருந்த கூட்ஸ் எல்லாத்தையும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இருபத்தெட்டு சதவீதத்துல இருந்த லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து பதினெட்டு சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் எஃபெக்டிவா இந்த எக்ஸ்ட்ரீமா இருக்கிற ரெண்டு ஸ்லாப் ஜீரோ அண்ட் ஃபார்ட்டி அதை வந்து ஸ்பெஷல் கேட்டகரி அதை விட்டுட்டு பேசிக்கா பாத்தீங்கன்னா ஃபோர் பர்சன்ட் ஸ்லாப், இந்த ஃபோர் தான் எசென்ஷியல் ஸ்லாப், நாலு ஸ்லாப்ல தான் ninety percent of the goods item உங்களுக்கு கவர் ஆகும். இதை வந்து இப்ப ரெண்டு ஸ்லாபா கொண்டு வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியம், இது எப்ப பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்ப gst இது வந்து நீங்க கேட்கலாம், சார் இது வந்து ஆரம்பத்திலேயே இப்ப gst கொண்டு வந்த போதே இதை ரெண்டுல வச்சிருக்கலாமே.
ஏன் அதான் சொல்றாங்க. இப்ப பாருங்க, இப்போ ரிஃபார்ம் அப்படின்னா இவ்வளவு நாளா தப்பா இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு அரசாங்கத்தை பார்த்து கேட்கறாங்க சார்.
அதாவது gst கொண்டு வரும்போது நம்மளுடைய ஃபோக்கஸ் எப்படி இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் gst ல ஒரு டிரான்சிஷன் கொண்டு வந்துடுறோம். gst ல நுழைஞ்சதுனால வர பெனிஃபிட்லாம் இருக்கு. அது இந்த ரேட்டு கூட நீங்க பாத்தீங்கன்னா கிரண், எப்படி கொண்டு வராங்கன்னா, ஒரு கூடு எடுத்தீங்க அப்படின்னா அந்த கூடு ஒரு லேப்டாப்னு ஒரு கூடு எடுத்துக்கோங்க. அந்த கூடுக்கு gst வரத்துக்கு முன்னாடி எவ்வளவு வரி இருந்தது, ஃபிட்மெண்ட்னு சொல்லுவோம், ரேட் ஃபிட்மெண்ட், சேல்ஸ் டாக்ஸ் இருந்தது, உற்பத்தி வரி இருந்தது, இது எல்லாத்தையும் கூட்டினாங்க. கூட்டி ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி ஏழு சதவீதம் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டுக்கு வருதுன்னா gst அதை இருபத்தெட்டுல கொண்டு வந்தாங்க. இருபத்தி அஞ்சுன்னு வந்தா கூட இருபத்தி, இது வந்து அப்ராக்சிமேஷன் தான். ஸோ இவங்களுடைய ஃபிட்மெண்ட் கமிட்டி பக்காவா, அதாவது ஒரு கூட்ஸுக்கு வந்து gst வரதுக்கு முன்னாடி பத்து சதவீதம் இருந்தது அப்படின்னா அதை பன்னெண்டுல கொண்டு போவாங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணி, ஏன்னா gst வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு பதினேழு விதமான வரிகள் இருந்தது. உற்பத்தி வரி, விற்பனை வரி, entry tax, every seventy luxury tax, entertainment tax, இது எல்லாத்தையும் அனைத்து சப்சியூம் பண்ணி தான் இன்னைக்கு gst ன்னு கொண்டு வந்தாங்க. இதுல கொண்டு வரும் போதே கேஸ்கேடிங் எஃபெக்ட்னு சொல்லுவோம், வரி மேல் வரி இல்லையா? இந்த விற்பனை வரின்றது வந்து அப்ப வந்து பத்து ரூபா கூட்ஸோட விலைன்னு வைங்க, ரெண்டு ரூபா மேனுஃபேக்சரிங் டியூட்டி எக்ஸைஸ் டியூட்டின்னா இந்த விற்பனை வரி பத்து ரூபால போட மாட்டாங்க, பன்னெண்டு ரூபால போடுவாங்க. வரி மேல் வரி இதெல்லாம் இப்ப வந்ததுனால தான் உங்களுக்கு கேஸ்கேடிங் எஃபெக்ட் நம்ம சொல்லுவோம். இதனாலேயே பிரைஸ் வந்து ஜாஸ்தியா இருந்தது. ஆனா gst இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு நேரடியாக ஒரு கூட்ஸோட பிரைஸ் கம்மியாச்சு because of the advantage of the G S T law itself அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அட்வான்டேஜ் உண்மையாவே வந்திருக்கா அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா எஸ். அதாவது இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, gst கொண்டு வரும் போது நம்மளுக்கு ப்ரீ gst அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த இன்டைரக்ட் டாக்ஸ் சிஸ்டம் எவாலுவேட் பண்றதுக்கு ரெவென்யூ நியூட்ரல் ரேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஆர்என்ஆர். ரெவென்யூ நியூட்ரல் ரேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம். அதாவது என்னன்னா மொத்த tax divided by total turnover. சிலது அஞ்சுல இருக்கு, பன்னெண்டுல இருக்கு. அப்ப ஆவரேஜ் ரேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிஃபோர் gst பதினஞ்சரை சதவீதம். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் it is just only eleven and half to twelve percent the revenue neutral rate. பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இவ்வளவு தூரம் கம்மியா இருக்கு because of the implementation efficiency of the G S T. இது மாதிரியான ரெவென்யூ நியூட்ரல் முக்கியமான பாயிண்ட். இந்த ரெவென்யூ நியூட்ரல் ரேட் கம்மியானதுக்கால ஒரு நோக்கம் வந்த அப்புறமாக தான் சரி அப்ப ஆவரேஜ் ரெவென்யூ நியூட்ரல் ரேட் நம்மளுக்கு மெயின்டைன் ஆகுதே அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்ல தான் நம்ம வந்து இந்த bold decision of even see இதுல பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்ததுல லாசஸ் இருக்கு.
ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு கூட்ஸ்ல இருபத்தெட்டு பர்சன்ட் வரி கலெக்ட் பண்ணும்போது செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல பதினெட்டு பர்சன்ட் தான் கலெக்ட் பண்றாங்க. பத்து ரூபா கம்மியாகுது ஒரு ப்ராடக்டோட பிரைஸ். அதே மாதிரி நூத்தி பன்னெண்டு ரூபா இருந்தது, இப்போ நூத்தி அஞ்சு ரூபா தான் ஆக போகுது. ஸோ ஏழு ரூபா கம்மியாக போகுது அந்த கூட்ஸ்ல. இது வந்து டைரக்டா வரியில தான் கம்மியாகுது. கவர்மெண்ட்டுக்கு இது இழப்பு இருக்கு கண்டிப்பாக. ஆனா இந்த இழப்பை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெவன்யூ நியூட்ரல் ரேட் கம்மியா இருக்கு, அதனால நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு, இது எக்கனாமிக் சிக்னல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கொண்டு வந்துட்டோம். வெயிட் பண்ணாங்க, ரெவன்யூ நியூட்ரல் ரேட் பன்னெண்டு பர்சன்டேஜ் கொண்டு வருவோம் ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு. இப்போ அடுத்தது வந்து ரெஃபர்மேஷன் கொண்டு வரும்போது இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கேஸ் ஸ்டடிலேயே நம்ம வந்து குறிப்பிட்டிருக்கேன். ஒரு ஃபேமிலி வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் ஆகுது அப்படின்னா கிரண், இந்த உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து சேவ் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி? எதிர் அதை சேவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நான் போய் இதை மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறேன், ஆர் பிக்சட் டெபாசிட்ல போடுறேன் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆர் ஆல்டர்னேட்லி நாற்பதாயிரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸ்பெண்ட் பண்ணும்போது எதுல பண்ணுவாங்க? அடிஷ்னலா நம்ம ஒரு லேப்டாப் வாங்கலாமா, ஆர் அடிஷ்னல் நம்ம ஒரு இந்த சேவிங்ஸ் பண்ணி ஒரு இஎம்ஐ எடுத்து வீடு சின்ன லேண்ட் வாங்கலாமா, வேரியஸ் மெத்தடாலஜி ஸ்பெண்டிங் ட்ரை பண்ணலாம். ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நபர்கள் most of the middle class spend தான் பண்ணுவாங்க. ஸ்பெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இந்த ஐம்பதாயிரம் சேவிங்ஸ் எடுத்துட்டு போய் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த எக்ஸ்டென்ட் மட்டும் ஜிடிபி வளராது. எக்கனாமிக்ஸ்ல என்ன சொல்லுவாங்க, இந்த through out the supply chain எல்லாத்துலயுமே இந்த இந்த சேவிங்ஸ் ஸ்பெண்டிங் எஃபெக்ட் இருக்கும். அதுக்கு பேர் மல்டிப்ளையர்னு சொல்லுவோம் நம்ம. இந்த ஐம்பதாயிரத்தோட சேவிங்ஸ் வந்து ஸ்பெண்ட் ஆகும் போது கிட்டத்தட்ட நாலு டு ஐந்து மடங்கு மல்டிப்ளையர் எஃபெக்ட் வந்து டர்ன் ஓவர்ல ஜிடிபியில எஃபெக்ட் ஆகும். ஸோ ஒரு நபர் வந்து இந்த GST ரிடக்ஷனால அவர் அதை ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த ஐம்பதாயிரம் சேவிங்ஸை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் வந்து ஜிடிபியில கான்ட்ரிபியூட் ஆகுது. இது ஒரு நபர். இந்த பத்து லட்சம் இந்த பன்னெண்டு லட்சம் ஸ்லாப் சொன்னேன் இல்லையா, அதுல மட்டும் இந்தியாவில பாத்தீங்கன்னா ஒரு கோடி நபர் இருக்காங்க. இந்த ஒரு கோடி நபர் மல்டிப்ளைடு பை ரெண்டரை லட்சம் நீங்க எடுத்துக்கோங்க. அதை தவிர்த்து பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு எல்லாம் இன்னும் சேவிங்ஸும் ஜாஸ்தி நிறைய பேர் இருக்காங்க. இதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த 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 லாசஸ், நான் சொன்ன லாசஸ் GST reforms, இந்த டாக்ஸ் ரேட் ரெடியூஸ் பண்ணக்கூடிய லாசஸ்ல வந்து எப்படி வந்து காம்பன்சேட் பண்றாங்கன்னா, ஒண்ணு இது வந்து ஜிடிபியை வளர்த்து இந்த GST கலெக்ஷன்ஸையும் கூட்டும். ரேட் ரெடியூஸ் ஆனாலும் விற்பனை கூடி அந்த விற்பனையில வரக்கூடிய ஜாஸ்தி வரினால நம்மளுக்கு ஒரு சைட்ல லாஸ் காம்பன்சேட் ஆகும். ஜிடிபி வளர்ச்சி இதனால ஒன்றரை சதவீதத்துல இருந்து ரெண்டு சதவீதம் இம்பாக்ட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நாளைக்கு ஒரு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு எடுத்துக்கோங்க. A C air conditioner Blue Star அப்படின்ற ஒரு கம்பெனி எடுத்துக்கோங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு டு நவம்பர் பாருங்க, அவங்களுடைய சேல்ஸ் டபுள் ட்ரிபிள் ஆயிடும்.
ஏன்னா நாற்பதாயிரம் ரூபாய் வித்த ஏசி பத்து சதவீதம் கம்மியாயிடும், முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்துடும் உங்களுக்கு. அப்போ அதுவும் ஆஃபர்லாம் போட்டு தீபாவளி சேல்ஸ் வந்துடும். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு எல்லாரும் போய் பர்ச்சேஸ் பண்றச்சே அவங்களுடைய சேல்ஸ் கூடும். அது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய டர்ன் ஓவர்ல விற்பனை வரி ஜாஸ்தி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் விஷன். இதையும் தாண்டி இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இது மாதிரியான Tax reforms கொண்டு வரச்சே ஒரு லாஸ் ஒரு ஒரு லட்சம் கோடி வரும். அந்த ஒரு லட்சம் கோடி லாஸை வந்து லாங் டேர்ம் விஷனோட பாக்குறாங்க. அதாவது இது மாதிரியான சிஸ்டம்ஸ் கொண்டு வரச்சே இந்த லாஸோடைய ரெக்கவரி வந்து நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்ல நான் ரெக்கவர் பண்றேன் அப்படின்ற ஒரு போல்டு டிசிஷன். ஏன்னா இந்தியா மாதிரி இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல இன்னைக்கு இன்டைரக்ட் டாக்ஸ் சிஸ்டம் ரொம்ப பவர்ஃபுல் டைரக்ட் டாக்ஸ் சிஸ்டத்தோட. அதுல இது மாதிரி எங்க ஊர்ல ரெண்டே ரெண்டு வரி தான் கூட்ஸுக்கு, எய்தர் அஞ்சு பர்சன்டேஜ் இல்லாட்டா பதினெட்டு சதவீதம் தான் அப்படின்றது சிம்பிளிஃபிகேஷன் மைண்ட்ல. நாளைக்கு வந்து ஒரு ஃபாரினர் வந்து ஃபாரின் கம்பெனி இந்தியாவில வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா யோசிச்சு அவங்க கூட்ஸ் நிறைய இருக்கும். இப்பெல்லாம் நாங்க வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து ஜிஎஸ்டி லா புக் எடுத்துக்கிட்டு லைன் லைனா பார்ப்போம். சார் இப்ப இந்த இது வந்து ஹெச்எஸ்என் கோடுன்னு இருக்கும் ஒரு ஒரு கூட்ஸுக்கும். இந்த ரேட் ஃபிக்சேஷன் அப்படின்றதே ஒரு எக்ஸ்பர்ட் ப்ராசஸ். நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்பிரேஷன்ல மாறி போயிடும். இது வந்து சிலது ஒரு பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பஜ்ஜி போண்டா மிக்ஸ் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெடிமேட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. சில பேர் அதை மாவுன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ கரெக்டான ரெடிமேட் ப்ராசஸ் அப்படின்னு நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா பன்னெண்டு சதவீதத்துல வரும், அப்படி இல்லைன்னா அஞ்சு சதவீதத்துல வரும். ஸோ இந்த ரேட் ஃபிக்சேஷன் அப்படின்றதே ஒரு பெரிய இஷ்யூவா இப்போ இருக்கு. இது மாதிரியான இஷ்யூஸ்லாம் இனிமேல் வரவே வராது. Easy simplification only. எனக்கு ரெண்டு சதவீதம் வர ரெண்டே ரெண்டு ரேட் தான் மைண்ட்ல இருக்கும். ஜீரோ பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட்ல கன்ஃபியூஷனே கிடையாது. அஞ்சா பதினெட்டா. இது நூ இது மாதிரியான பெரிய பிசினஸ்ல இன்டைரக்ட் டாக்ஸ் சிஸ்டம்ல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பதினேழு விதமான லா சட்டம். அது ஒரு ஒரு சட்டத்திலையும் ஒரு ஒரு சிலது one percent five percent eight percent அவ்வளோ ரேட்டு. இதெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒன் டேக்ஸ்ன்னு கொண்டு வந்தோம், ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ். அடுத்தது இப்போ ரெண்டு ரேட்டு. இதை தொலைநோக்கில் நம்ம எடுத்துட்டு போனோம்னா அடுத்த ஒரு விக்ஷித் பாரத் டைம்ல ஒரே ரேட்டு.
சார், இந்த ரிஃபார்ம்ல பல அம்சங்கள் பேசப்படுகிறது. ஊடக வெளிச்சம் கிடைச்சு திரும்ப திரும்ப பேசுறாங்க. நீங்க அன்னோட்டிஸ்டா போயிருக்கீங்க இல்லையா ஒரு சில அம்சங்கள் இந்த ரிஃபார்ம்ல, அது என்ன நினைக்கிறீங்க? லைக் பெரிதளவு பேசப்படாம which need attention.
அதான் அதாவது இந்த முக்கியமான வந்து நிறைய பேர் வந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து மாநில அரசு பர்ஸ்பெக்டிவ்ல வந்து எங்களுக்கு இதனால லாஸ் ஏற்படும்.
சார், அதுவும் சொல்றாங்க மாநில அரசாங்கங்களை கன்சல்டே பண்ணாம பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட குற்றம் சாட்டுறாங்க.
கன்சல்ட் இல்லை, அதாவது ஜிஎஸ்டி வந்த அப்புறமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மக்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் புரியணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் தனியா உட்காந்து டிசைட் பண்ணக்கூடிய விஷயம் இது கிடையாது.
It's a process by law. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சில், பார்லிமெண்ட்டுக்கு கூட அடுத்தது தான் கவுன்சில். gst கவுன்சிலில் மத்திய அரசு, மாநில அரசு, ஆன் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் ரெண்டு பேரும் சேர்ந்து, இவங்களுக்கு ஒன் தேர்ட் ஓட்டு, அவங்களுக்கு டூ தேர்ட் ஓட்டு, எல்லாரும் சேர்ந்து ஏற்பக்கூடிய டிசிஷன். இப்போ அதில் வந்து உடனே என்ன சொல்லுவாங்க, உடனே நீங்கள் தானே மெஜாரிட்டி வச்சுருக்கீங்க, bjp யில் தானே மெஜாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, மெஜாரிட்டி இருக்குது, பட் கவுன்சிலில் தமிழ்நாடு ஃபினான்ஸ் மினிஸ்டர் இந்த ரேட் ரிடக்ஷனுக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி தரட்டும். அவர் அப்ஜெக்ட் பண்றாருன்னு டிசன்ட் ஓட்டு டிசன்ட் பண்ணியே ஓட்டு டாக்குமெண்ட் பண்ணட்டும். ஏன்னா இது நல்ல விஷயம். அந்த gst ஃபினான்ஸ் மற்ற ஸ்டேட் ஃபினான்ஸ் மினிஸ்டர்ல இருக்கிறச்சே நம்ம இது மாதிரி டி டிசன்ட்லாம் பண்ண முடியாது. ஆனால் வெளியில வந்து நம்ம என்ன வேணா பேசலாம், இதனால தமிழ்நாடுக்கு இழப்பு இருக்கு, எப்படி ஆல்ரெடி gst காம்பன்சேட் பண்ணலாம். ஆனால் ஒரு எக்கனாமிக்ஸ் ஆங்கிள் நம்ம உங்களுக்கு ஆல்ரெடி ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து உற்பத்தியை கூட்டி வளர்ந்த பாரதத்தை நோக்கி போகும்போது இதனால வரக்கூடிய அடிஷ்னல் டேக்ஸ் வருது, டெவலப்மெண்ட் ஆகுது. G G G D P of the India வளர்ச்சி, தமிழ்நாடு குரோத்தும் வரதானே செய்ய போகுது. அண்ட் கன்சென்ட் இல்லாம தேர்ஃபோர் வந்திருக்கு அப்படின்றது ஒரு அபத்தமான ஸ்டேட்மெண்ட்.
சார், இப்போதான் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியோட ஒரு ட்வீட் ஒன்று வைரலா போயிட்டு இருக்கு. அவர் முன்னாடியே சொல்லியிருந்தது எயிட்டீன் பர்சன்ட்ல சீல் பண்ணணும் அப்படின்னு அவர் வலியுறுத்தி இருக்காரு. இப்ப பாருங்க, ராகுல் சொல்கிறார் அரசு செய்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு கூற்றை நீங்க எப்படி பாருங்க?
இல்ல, அதாவது ராகுல் காந்தி வந்து இது மாதிரி பண்ண போறோம்னு தெரிஞ்சு சொல்லியிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது வந்து ஃபண்டமெண்டல் எக்கனாமிக் பிரின்சிபல் வந்து ரெவென்யூ நியூட்ரல் ரேட்டு தான். ராகுல் காந்தி சொன்னது அதெல்லாம் கிடையாது. ரெவென்யூ நியூட்ரல் ரேட் நம்ம I think நம்ம வேற ஒரு செஷன்ல கூட நம்ம கிரணோட இன்ட்ராக்ட் பண்ற ரெவென்யூ நியூட்ரல் ரேட் பத்தி நம்ம டீட்டெயில்டாக பேசியிருக்கோம், எனக்கு ஞாபகம் இருக்கு. ரெவென்யூ நியூட்ரல் ரேட்டுன்றது தான் பெஞ்ச் மார்க்கு. அது அச்சீவ் ஆயிடுத்து நம்ம எதிர்பார்த்த ஒரு இந்தியா மாதிரி ஒரு நாட்டுக்கு வந்து பதினொன்றுக்கு இது it shows the efficiency இந்த gst இம்ப்ளிமெண்டேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக அது அச்சீவ் ஆயிருக்குன்ற ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இந்த டிசிஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. Reforms is very much required for for அதாவது ஒரு ரைசிங் நேஷன். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது பொசிஷன் குளோபலி இருக்கும், அடுத்தது இப்போ மூணாவது பொசிஷனுக்கு போகிறதுக்கு இது வந்து ஒரு பிக்கஸ்ட் டூலாக இருக்கும். முன்னாடி எதிர்பார்த்தோம் இந்த overtake and come for the third position ரொம்ப நாள் ஆகும், இப்போ ஆகவே ஆகாது. இப்போ ஜி இப்போ இது வந்து it's rising நேஷனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் Tax reforms அப்படின்னு சொல்லணும். இது ஜஸ்ட் இது வந்து ஒரு அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ரேட் ரிடக்ஷனே கிடையாது, இது எக்கனாமிக் பாலிசி, இது வந்து ஒரு ரெஃபர்மேஷன், இது என்டையர் the system, இந்த எக்கானமியை மாற்றக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம்.
சார், சிம்பிள் வேர்ட்ஸ்ல இது எப்படி இந்தியன் எக்கானமிக்கு பூஸ்ட் கொடுக்கும், இந்தியன் ஜிடிபிக்கு பூஸ்ட் கொடுக்கும்னு சிம்பிள் வேர்ட்ஸ் டக்குனு சொல்லுங்க.
அதாவது இந்தியன் எக்கானமிக்கு எப்படி இதை வந்து நன்மை பயன் பயன்படுத்துறோம் அப்படின்னா, தனிநபர் ஒருத்தருக்கும் இது ஐம்பதாயிரம் சேவிங்ஸ் கொடுக்குது ஆண்டிற்கு.
இந்த ஐம்பதாயிரம் சேவிங்ஸை அவர் ஆவரேஜாக ஒரு லட்சம் மாதம் சம்பாதிக்கிறவங்களுக்கு வருஷம் பன்னெண்டு லட்சம். அவங்க இதை வந்து சேவ் பண்ணுவாங்க, இல்லாட்டா போய் வாங்குவாங்க வேற ஏதாவது ஒரு குட்ஸ், கன்சம்ஷன் சொல்லுவோம். ஸோ கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆறுச்சு. இன்னைக்கு நடக்கிற பத்து லட்சம் கோடி டர்ன் ஓவர் நாளைக்கு இந்த ரிஃபார்ம்ஸ் வந்தபோது பன்னெண்டு லட்சம் கோடி ஆகும். அந்த ரெண்டு லட்சம் கோடியில எனக்கு அடிஷ்னலா வருமானம் வருது. அதன் மூலமாக எக்கனாமிக் growth, G D P growth அடையுது. எனக்கு அதை தாண்டியும் லாசஸ் இருக்கும். ஆனா இந்த பன்னெண்டு லட்சம் கோடி நான் சீக்கிரமா அச்சீவ் பண்ற போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல மோஸ்ட் பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அதர் இந்த செமிகண்டக்டர் இதெல்லாம் வரக்கூடிய டைம்ல இது ரைட் ரெஃபர்மேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இன்டைரக்டா இந்த G S T rate reduction will contribute to economic growth. And அந்த எக்கனாமிக் growthல உங்களுக்கு வரக்கூடிய அடிஷ்னல் gst வந்து உங்களுக்கு வரும், அந்த லாசஸை காம்பன்சேட் பண்ணும் அப்படின்றது அதோட தாத்பரியம்.
ரொம்ப விரிவாக ஒரு கருத்துக்களை பதிவிட்டு மிக்க நன்றி.